இன்றைக்கி நம்ம எங்கே வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபவுண்டேஷன் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்க ஃபவுண்டேஷனு நல்ல வெயிலாக இருக்க போகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு அடி வரைக்கும் நம்ம வந்து ஆழம் எடுத்துருக்குங்க. ஃபஸ்ட்டு கை வச்சது இந்த இடத்துல தான், ஃப்ரண்ட்டில். பேக்கில் ஃபுல்லாக லூஸ் மண்ணாக இருக்கும், அது வந்து ஆழம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் கை வச்சேன்.
ഇനിയിപ്പോ വൈകുന്നേരം ആകുമ്പോൾ തിരുവാതെ കൊണ്ടുപോയിട്ട് വൃത്തികേടാക്കല്ലേ, ആർക്കും കൊടുക്കാൻ വേണ്ടിയിട്ട് അങ്ങനെ പച്ച ഈ മീൻ ശരിക്കും
ஆறு அடி வரைக்கும் எடுத்துகிட்டு மண் வந்து டைட் கிடைக்கலங்க. ஸோ இதுக்கு வந்து எப்படி பார்த்தீங்கன்னா பில்லராக மாற்றுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டுருக்குறாங்க, என்னென்னு தெரியல, பார்க்கலாம்.
എന്താ ചെയ്യാ?
வணக்கம் கைஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டோட ஃபவுண்டேஷன் எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு கிட்ட இருக்கும். வீடு கட்டினா இப்படி ஒரு இடத்துல வீடு கட்டி தான் வாழணும் அப்படிங்கிற. காலையில் வந்து ஒரு லைன் எடுத்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா கை எடுக்க கையை கீழே எது வரைக்கும் எட்டுமோ அது வரைக்கும் வந்து ஃபுல்லாக எடுத்தேன். ஏழு அடி கிட்ட எடுத்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா மண் வந்து அந்தளவுக்கு டைட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து பில்லர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் ரெண்டுமே இல்லாமல் அஞ்சு அடி கிட்ட எடுங்க, அதுக்கப்புறம் வந்து நம்ம கோரியஸ்ட் போட்டு லெவல் பண்ணிட்டு கீழேயும் பெல்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா கடைக்கால் கட்டிட்டு திரும்ப மேலேயும் பெல்ட்டு போட்டு வேலை செய்கிற மாதிரி வந்து பிளான் அவங்க பண்ணியிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா எது வரைக்கும் எடுத்திருக்கோம். இது மாதிரி இடத்த வந்து நல்ல ஒரு பிளேஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் இருக்கிறது அவங்களோட அண்ணனோட வீடு. இப்போ வீடு பார்த்தா தெரியும், ரொம்ப பெரிய வீடு. அதே மாதிரி தான் இவரும் கட்டிட்டு இருக்கிறாரு. பக்கத்துலேயே ப ஒரு வயல், ஸ்விம்மிங் பூலு எல்லாமே இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்ல பிளேஸுங்க, சூப்பராக இருக்குது இடம் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா காலையில் இங்கே தான் நான் ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணது. இங்கே தான் ஃப்ரண்ட்டு சிட் அவுட் இங்கே தான் இருக்குது. இந்த லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு அடி வரைக்கும் கீழே எடுத்தால் அது வந்து கிடைக்கல, டைட் வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி வரைக்கும் எடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அஞ்சு அடி வந்து ஃபுல்லாக நம்ம எடுத்து போயிட்டுருக்கோம். அந்த லைன் வந்து சென்டர் வச்சு எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா வண்டி அங்கே நிற்கிது. அந்த லைன் எடுத்துகிட்டு பின்னாடி பார்த்தீங்களா இது வந்து அவரோட அண்ணனோட வீடு. ஸோ நல்ல ஒரு பணக்கார பார்ட்டி தாங்க. நல்லா சூப்பராக இருக்குது இடம் பார்க்குறதுக்கு. இருங்க காட்டுற ஸ்விம்மிங் பூல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வயலும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலு, அப்படியே பார்த்தீங்கன்னா வீடு. ஸோ நல்ல ஒரு பிளேஸுங்க இடம். பார்த்தீங்கன்னா அந்த லைன் வந்து ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. காலையில் அங்கே ஆரம்பித்தது பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு இந்த லைன் ஃபுல்லாக அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். பாதியிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா மண் போடுறதுக்கு இடம் இல்லை. ஸோ இடம் இருக்குது, இருந்தாலும் வந்து ஸ்பேஸ் வந்து மண் வெளியே எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பாதி இந்த பக்கம் எடுத்து மண் வெளியே தூக்கி போட்டாச்சு. திரும்ப அந்த லைன் ஃப்ரண்ட்டில் இருக்கிற லைனு ஃபுல்லாமே எடுத்துகிட்டு மண்ணு தூக்கி வெளியே தாங்க போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா மண் போடுறதுக்கு அந்தளவுக்கு ஸ்பேஸ் இல்லை, உள்ளே ஸ்பேஸ் இல்லை, வெளியே தான் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து வெளியே தாங்க எடுத்து போடணும். அதனால தான் பாதி பாதியாக எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். இல்லைன்னா ஒரு சைடில் இருந்து அப்படியே ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். பார்த்தீங்கன்னா அஞ்சடி ஆழம் வரைக்கும் வருதா. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணு ரொம்ப ஓவராக வருதுங்க. லூசு மண். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல எல்லாமே மண் டிப்பரில் எடுத்து வந்து கொட்டியிருக்காங்க. பேக் சைடு ஃபுல்லாகவே இப்போ நான் எடுக்கிற இடம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மண் எடுத்து கொட்டின மண் தான். ஸோ களிமண் மாதிரி இருக்குது, செம்மண் மாதிரி இருக்குது, ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி எடுத்து கொட்டி வச்சுக்கோங்க. ஃபுல்லாகவே லூஸ் மண் தாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சடி ஆழத்துக்கு வந்து நான் இப்போ இதை எடுத்துகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு எடுத்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அடி எடுக்க சொன்னாங்க. எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அடி கிடச்சி சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அஞ்சு அடி வந்து ஃபிக்ஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. இது வந்து எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கருங்கல் வச்சு கட்டலை.
கோரி வேஸ்ட் கொட்டி அதில் வந்து ஒன்றரை அடி ரெண்டு அடி கிட்ட வந்து கோரி வேஸ்ட்டு கொட்டிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு உள்ளவே பெல்ட்டு ஒன்று காங்கிரீட் போட்டு பெல்ட்டு ஒன்று உள்ளவே போட்டுட்டு அதுக்கப்புறமா கருங்கல் வச்சு கட்டிட்டு திரும்பவும் மேலே பெல்ட்டு போடுற மாதிரிங்க. இப்போ அந்த செங்கல் வச்சு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, வெட்டுக்கல், அந்த லெவலுக்கு வந்து ஃபுல்லாகவே ஹைட்டு தூக்கணும். அப்படி தூக்கணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எடுக்கிற லெவல்லேருந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் எட்டு அடி கிட்ட ஹைட் வருங்க. எட்டு அடி கிட்ட ஹைட் வந்தாலே இந்த இப்போ ஃபவுண்டேஷன் வந்து அந்த அளவுக்கு வீடு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு மேலேயே பெல்ட்டு போடுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கருங்கல் போட்டு கட்டிட்டும் திரும்ப மேலே வந்து பெல்ட்டு போடுறாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட பணம் இருக்குதுங்க, காசு இருக்கிறவன் எப்படி வேணாலும் வீடு கட்டலாம். அதுக்கான இதுதாங்க இது. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தகுந்த வீடாங்க இது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு அதிகமாக கட்டிங்கே கிடையாது. ஃபுல்லாகவே பெரிய பெரிய பெட்ரூமு, அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இடம் சூப்பரான இடம். ஸோ இவங்களுக்கு வந்து என்ன பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வந்து சூப்பர் மார்க்கெட் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ணன் தம்பிங்க அஞ்சு பேர் இவங்க. இங்கே கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரோல் பம்ப் வந்து வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காங்க, நாயரா பெட்ரோல் பம்பு. ஸோ அவங்களுக்கு வந்து இன்கம் வர்றதுக்கு நல்ல ஒரு வருமானங்க. எப்படி பார்த்தாலும் எந்த வழியில் பார்த்தாலும் வந்துகிட்டே தான் இருக்கும் இன்கம்மு. ஸோ இந்த மாதிரி இடத்துல வீடு கட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அங்கே ஆப்போசிட்டில் தெரியுது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அண்ணனோட வீடு. ஸோ அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாலு அடி அஞ்சு அடி கிட்ட வந்து ஆழம் எடுத்திருக்காங்க கடை ஃபவுண்டேஷன் போடுறதுக்கு. இவருக்கும் அதே அளவுக்கு தான் அங்கே எடுத்திருக்காங்க. பட் ஆனால் அவருக்கு வந்து அஞ்சு அடி எடுத்தோடனே அடியில் வந்து டைட்டு கிடச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து அவர் வந்து சீக்கிரமாக கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ இவர் கொஞ்சம் லேட்டாக தான் கட்டி வீடு வந்து ஆரம்பிக்கிறாரு. மழைலாம் பெஞ்சிச்சுன்னா மண் எதுவும் கீழே விழாமல் இருக்கிறதுக்கு சைடில் மண் எதுவுமே இல்லாமல் ஃபுல்லாக க்ளீனாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆளுங்களே வேலை யாருமே உள்ளே இறங்கி வேலை செய்ய மாட்டாங்க, செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீனாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். ஏன்னா என்ஜினியர் வந்து நமக்கு தெரிஞ்ச என்ஜினியர் தான். ஸோ அவர் வந்து சொல்லிட்டு தான் போனார், வேலை வந்து பக்காவாக இருக்கணும், ஆளுங்க வந்து யாரும் உள்ளே இறங்கி வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு டைமிங் விஷயமே கிடையாது, ஃபுல்லாக க்ளீனாக வச்சு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேங்க. தெரியுதுங்களா? கோரி வேஸ்ட் கொட்டியிருக்காங்க, அங்கே எதுவும் கொட்டியிருக்காங்க. திரும்ப அதெல்லாம் நான் சொன்னேன், எதுவும் சென்டரில் கொட்டி விடுங்கய்யா, நானே அள்ளி போட்டுறேன் உள்ளே, நீங்கள் ஒரு ஆள் மட்டும் உள்ளே இறங்கி கீழே இறங்கிட்டு அது லெவல் பண்ணி விட்டா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். இல்லை வேண்டாம், நாங்கள் ஆளுங்களே வச்சு லெவல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் எதுவும் சொல்லலைங்க, ஃபவுண்டேஷன் மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால் நம்ம வேலையை மட்டும் நம்ம முடிச்சுட்டு நம்ம கிளம்புற வேலை தாங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து வேலை நிறுத்திடுவேன். இன்னையோட வேலை முடியாது, நாளைக்கும் வேலை இருக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய ஃபவுண்டேஷன் ரெண்டு அடி ஆழமாக இருந்துச்சுன்னா இன்றைக்கே முடிச்சிருப்பேன் வேலையை. ஏன்னா மதியம் வந்து ஸ்டார்ட் பண்ணது, மண் போடுறதுக்கு இடம் இருக்குது. ஸோ சீக்கிரமாக முடிச்சிருப்பேன். பட் ஆனால் அஞ்சடி ஆழத்துக்கு வந்து ஃபவுண்டேஷன் இருக்குதா, ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேலை இன்றைக்கி முடியாதுங்க, நாளைக்கும் வேலை இருக்கும். மண் வந்து அந்த அளவுக்கு லூஸ் மண் தாங்க, ரொம்ப டைட்லாம் கிடையாது. ஸோ அதனால் வந்து ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஈஸியாக தான் இருக்குது. ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது. இது வந்து கொட்டின மண் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் களிமண் மாதிரி இருக்குது, இது கொட்டின மண்.
இது மாதிரி ஃபவுண்டேஷன் எடுக்கும்போது சைடில் இது மாதிரி மண் இருந்துச்சுன்னா எடுத்து நம்ம மேலே தூக்கி போட்டுங்க. மழை வராது. சப்போஸ் மழை வந்துச்சுன்னா மண் எல்லாமே உள்ளே இடிஞ்சு விழுந்துடும். ஆல்ரெடி மண் லூசு மண்ணாக இருக்குது, உள்ளவே இடிஞ்சு விழுற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் நம்ம அள்ளி போட்ட மண் உள்ளே இடிஞ்சு போயிடுச்சுன்னா அப்புறம் தேவையில்லாமல் நம்ம இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுங்க. அதனால் வந்து இது மாதிரி சைட்லலாம் மண் எதுவுமே இல்லாமல் ஃபுல்லாக க்ளீனாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணுங்க. இதோட ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து வேலை முடிஞ்சதுங்க. பாதி தான் எடுத்திருக்கோம், பாக்கி வேலை நாளைக்கு தாங்க.